வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழ் ஆசிரியர் தேர்வுக்கு ஆர்வமாக படித்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். நிச்சயமாக வெற்றி நமதே. சில ஆசிரியர்களுடைய இயற்பெயர்கள்: அசோகமித்திரன் தியாகராஜன், அகிலன் அகிலாண்டம், சுஜாதா அவருடைய இயற்பெயர் ரங்கநாதன், பிரபஞ்சன் அவருடைய இயற்பெயர் சாரங்கபாணி வைத்தியலிங்கம், ஆதவன் அவருடைய இயற்பெயர் கே எஸ் சுந்தரம், கந்தர்வன் இயற்பெயர் நாகலிங்கம், நாஞ்சில் நாடன் இயற்பெயர் சுப்பிரமணியன், லட்சுமி இயற்பெயர் திரிபுர சுந்தரி, அம்பை இயற்பெயர் C S Lakshmi, Pudhumaipithan so Virudhachalam, A K Chettiar அ கருப்பன், சுந்தர ராமசாமி இவருடைய இயற்பெயர் பசுவையா, மௌனியின் இயற்பெயர் சுப்பிரமணியன், விந்தனின் இயற்பெயர் கோவிந்தன், வாணிதாசனின் இயற்பெயர் எத்திராசு அரங்கசா அரங்கநாதன், கம்பதாசனின் இயற்பெயர் சி ஜு ராஜப்பா, தமிழ் ஒளியின் இயற்பெயர் விஜயரங்கம், வேதாந்த தேசிகரின் இயற்பெயர் திரு வேங்கடமுடையான், யூமா வாசுகியினுடைய வேறு பெயர் இயற்பெயர் மாரிமுத்து, இமயம் அவர்களுடைய இயற்பெயர் அண்ணாமலை, அழகிய பெரியவனின் இயற்பெயர் அரவிந்தன், விபுலானந்தனின் இயற்பெயர் மயில் வாகனன், சாலை இளந்திரையனின் இயற்பெயர் மகாலிங்கம், துரைவன் இறை இயற்பெயர் எஸ் கந்தசாமி, பிரமிள் இயற்பெயர் சிவலிங்கம், நாஞ்சில் நாடன் இயற்பெயர் க சுப்பிரமணியம், உமாச்சந்திரன் இயற்பெயர் ராமச்சந்திரன், பார்த்தசாரதி இயற்பெயர் மணிவண்ணன், புஷ்பா தங்கத்துரை இயற்பெயர் ஸ்ரீ வேணுகோபாலன், ராஜேஷ்குமார் இயற்பெயர் கே ஆர் ராஜலிங்கம், கோமகள் இயற்பெயர் ராஜலட்சுமி ராமமூர்த்தி, பேராசிரியர் இயற்பெயர் மகேச்சுரர், சேனாவரையர் இயற்பெயர் அழகர்பிரான் இடைக்கரை ஆழ்வான், பாபநாசம் சிவம் இயற்பெயர் ராமசர்மா, வாலி இயற்பெயர் டி எஸ் ரங்கநாதன், ஞானக்கூத்தன் இயற்பெயர் ரங்கநாதன், அக்னிபுத்திரன் இயற்பெயர் அரங்கராசன், நையாண்டி பாரதி இயற்பெயர் நையாண்டி பாரதி அப்படிங்கிற புனைப்பெயர் வந்து வள்ளிக்கண்ணனுக்குரியது. இலக்கிய தொண்டர் என்று அழைக்கப்படுபவர் கூப்பாரா. பிஷி ரேவதி அப்படிங்கிற புனைப்பெயர்களில் எழுந்த நா பிச்சமூர்த்தி. பழைய நாரதர் என்று அழைக்கப்படுபவர் சுப்பிரமணிய சுவாமி. தொடர்ந்து உற்சாகத்தோடு படித்துக் கொண்டிருங்கள். வெற்றி நமதே.